இந்த வகையில் இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முதல், அதாவது ஒரு 4-5 வீடியோவுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா, ஒரு கச்சான் செய்கிற தோட்டத்திலிருந்து வீடியோ போட்டேன்னா, அந்த கச்சான் செய்கிறது எப்படி செய்கிறது, என்ன முறைகளை பயன்படுத்துகிறாங்க, வேலைகளை இலகுவாக செய்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை செய்கிறாங்கன்னு சொல்லி நிறைய விடயங்களை வந்து அந்த வீடியோவில் சேர்த்திருந்தேன் நான். இப்போ அந்த வகையில் அந்த கச்சான் தோட்டத்தில் அறுவடை கிட்டத்தில் வருதுன்னு சொல்லியிருந்தேன் நான். இப்போ அறுவடை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அறுவடை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த அறுவடையை தான் காட்டுவோம்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு வந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய கச்சான், அதாவது இந்த தோட்டத்தில் இருக்கிற கச்சான் இப்போ பிடுங்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட விளைச்சல் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே போல் ஒரு கச்சான் மரத்தில் எத்தனை கச்சான் விதைகள், அதாவது எத்தனை கச்சான் பருப்புகள் வந்திருக்கு, அதாவது அந்த கோதோட வாரது அப்படி சொல்லுவோம். அது எத்தனை இருக்குதுன்னு காட்ட போகிறோம். அதே நேரம் அந்த விளைச்சல் வந்து எந்த அளவுக்கு இந்த முறை அவங்களுக்கு வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க போய் என்ன மாதிரின்னு சொல்லி எல்லாம் கச்சான் எல்லாம் ரெடி ஆகிட்டு அறுவடைக்கு. இப்போ வந்து என்னன்னு சொன்னால், காகங்கள் வந்து தோண்டுன்றதுனால அவர் வந்து இந்த கச்சானை காகம் தோண்டாமல் இருக்க வேணும்னு சொல்லி மேலே நூல் இழுத்து கட்டிக்கிறார். அது தெரியக்கூடிய மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ முழு கச்சானும் பிடுங்குறாங்க. ஆனால் ஒரே நாளில் உலகத்தையும் பிடுங்கலை, மெது மெதுவாக தான் பிடுங்க போகிறாங்க. அதே நேரம் இந்த கச்சானில் ஒரு, அதாவது கச்சான் பிடுங்குற டைமுக்கு ஒரு வேலை ஒன்று செய்கிறது. எப்படின்னு சொன்னால், கச்சானுக்கு தண்ணி காலையில் பாய்ச்ச மாட்டாங்க. இப்போ இன்றைக்கு பிடுங்குற கச்சானாக இருந்ததுன்னு சொன்னால் காலையில் தண்ணியை அடிக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் கச்சான் பிடுங்குற நேரத்தில் மண்ணோட வரும். அப்போ மண்ணோட வரும்னு சொன்னால் அதை பிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதே போல் நிறைக்கு வந்து மண்ணும் சேர்ந்து நிறையோட போகும்ன்றதுனால காலையில் தண்ணி அடிக்க மாட்டாங்க. அதுக்காக வேண்டி என்ன வாங்கன்னு சொன்னால் பின்னர் டைம்லேயே தண்ணி அடித்து வச்சிருவாங்க. அடித்து வச்சா காலையில் அது கொஞ்சம் காஞ்சி போய் மண்ணெல்லாம் கொட்டு போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு தான் பிடுங்க ஆரம்பிப்பாங்க. பாருங்கள், ஏன்னா நேற்று பின்னேரம் தண்ணி அடித்தது, இன்றைக்கு தண்ணி அடிக்கலை. கச்சானெல்லாம் வதங்கி போன மாதிரி இருக்கும் பாருங்கள்.
இப்படி பிடுங்குறது உண்மைக்கு நல்லவங்களுக்கு, கச்சான் வந்து பிக்கிறவங்களுக்கும் இலகுவாக இருக்கும். அதே நேரம் நிறைய எடுக்கக்கூட மண்ணும் சேர்ந்து போகாது. இல்லைன்னு சொன்னால் பிறகு மண்ணை எல்லாம் நாங்கள் அகற்றி அதுக்கு பிறகு கச்சானை நிறுக்க வேண்டி வரும். இப்போ அதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தண்ணி அடிக்காமல் விடுறாங்க. எவ்வளோ கச்சான் இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் இப்போ பிடுங்குற கச்சான் இதெல்லாம். இப்போ மேலே வந்து உங்களுக்கு தெரியும் அந்த நூல் போகுது பாருங்கள். இந்த நூல் கட்டுறது எல்லா இடம் அப்படியே ஃபுல்லாக கட்டியிருக்கிறாங்க. என்னத்துக்காக வேண்டியா காகம் வந்து கீழே இறங்காமல் இருக்கணும்னு சொல்லி கட்டியிருக்கிறாங்க. அப்படியே இந்த சைட்டில் ஃபுல்லாக நூல் இருக்குது. இதில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், அந்த வதங்கினமாக இருக்கிற எல்லாம் கச்சான் தானே பிடுங்குறதுக்குரிய கச்சான். அப்போ இண்டையில் அவங்க அரைவாசி பிடுங்கிட்டாங்க. பிடுங்கி எடுத்ததுக்கு பிறகு இப்போ இருக்கிறது நல்லா கிடங்கு. அப்படியே வேரோட ஃபுல்லாக இறங்கிக்குதுனே.
அப்படியே
இது இருந்தால் இன்னும் இறங்கும் போல இருக்கு.
கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் கிழங்காது பார்த்தீங்களா?
தண்டு மண்ணோட இறங்கிக்கின்றது. இதில் அவங்க இப்போ பிடுங்கின கச்சானை வந்து அடுக்கி வச்சிருக்கிறாங்க. கச்சானை எல்லாம் இப்போ ஒரே தரத்தில் பிடுங்கி எடுக்கிறான்றதுனால இப்போ கொஞ்சம் இடத்த பிடிச்சி கச்சானை பிடுங்கி ஒரு ஒழுங்காக நீட்டாக மேலே மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொரு மரமாக எடுத்ததை பிப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ கச்சான் இருக்குதுன்னு சொல்லி. உண்மையாக வந்து நான் கச்சான் இப்படி பார்த்தது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கும் காட்டுவோம்னு சொல்லித்தான். நிறைய கச்சான் நல்லா இருக்குது உண்மையிலே பார்க்குறதுக்கு. இப்போ அந்த வேறு அடிப்பகுதியிலிருந்து நிறைய கச்சான் வந்திருக்குது. இப்போ இவங்க வந்து கச்சான் பிச்சு கொண்டிருக்காங்க. ரெண்டு அக்கா அவங்க கச்சான் பிச்சு கொண்டு இருந்தவங்க. அப்போ அவங்கள வீடியோ எடுக்க வேணாம்ன்றவங்க அதால் எடுக்கலை. இப்போ அவங்க கையால் தான் அந்த கச்சானை பிச்சு கொண்டு இருந்தவங்க. நிறைய இடத்துல வேறு முறையிலையும் கையாண்டு அந்த கையால் கச்சானை பிப்பாங்க. ஆனால் இங்கே கச்சானை கையால் பிக்கிற நோக்கம் என்னென்னு சொன்னால், இதில் வந்து அந்த வேர் இறங்காமல் இருக்கிற கச்சான், மற்றது பிஞ்சு பாடாக இருக்கிறது, அந்த புச்சி பாடாக இருக்கிற கச்சான்களை வந்து இலகுவாக வேறையாக்கி கொள்ளலாம்ன்றதுனால கையால் பிச்சு உண்மையாக தரமான கச்சானாக தான் பிச்சிருந்தவங்க. அப்போ இவங்க பிக்கிறவங்களுக்கு நாள் கூலியாக தான் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு 1 கிலோ கச்சான் பிச்சாங்கன்னு சொன்னால் 40 ரூபா வந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஏற்கனவே அறுவடை செய்த கச்சானுக்கு அன்றைக்கு அவங்களுக்கு 10,000 ரூபா கூலி வழங்கியிருந்தவங்க. அதையும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு எனக்கு. இப்போ இந்த தோட்டக்காரர் வந்து இந்த தோட்டத்தின் உரிமையாளர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், கச்சான் மரத்தை பிடுங்கி அடுக்கி கொண்டிருக்கிறாங்க. அடுக்கிற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அடுத்த நாள் மறுநாள் வந்து கச்சான் பிக்கிறதுக்கு தேவையான கச்சான் மரங்களை வந்து பிடுங்கி அடுக்கி கொண்டிருக்கிறாங்க. இது பெரிய ஒரு பரப்பில் செய்தால எல்லாத்தையும் ஒரே நாளில் பிடுங்கிடாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பிடுங்கி அடுக்கி வச்சு அதுக்கேற்றாப்புல இதன்னுவாங்க. இப்போ இது வந்து அவரோட மகன் உண்மையிலே நிறைய அவருக்கு பெரிய ஒரு சப்போர்ட். இப்போ இருக்கிற பிள்ளைகள் வந்து இந்த அளவுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுங்களான்னு கேட்டால் தெரியலை. ஃபோனில் கேம் விளையாடுறது, சுற்றி திரிறது அப்படி இருக்கும். இவர் வந்து அந்த தோட்டத்தில் முழு அர்ப்பணிப்படு. இவர் வந்து நிறைய வேலைகள் செய்வார். அவர் வந்து நல்ல உதவி, அவருக்கு நல்ல அனுபவம் இருக்குது பயில செய்கிறதில்ல. அப்போ அவர் இப்போ படித்து கொண்டு தான் இருக்கிறார். படித்து கொண்டு இருந்தது அப்பாவுக்கு தோட்டத்தில் உதவியை செய்து கொண்டு இருக்கிறார்.
பாருங்கள், இவ்வளோ வேகமாக பிடுங்கி இந்த பாருங்கள், இப்படி தான் கொண்டு அடுக்குவாங்க. இவ்வளோ அடுக்கி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு கொண்டு வந்து இந்த சைடில் அடுக்கி வச்சுட்டு பிறகு தேவையான அளவுக்கு கிட்ட எடுத்து வச்சு மரங்கள்லேருந்து கச்சானை பிச்சு பேக்கில் சேமித்து கொள்ளுவாங்க.
ரெண்டு மரம், ஒரு மரம் இப்படி இறங்கும்.
நல்லா ஃபுல்லாக கச்சான் எத்தனை இருக்குமென்று எண்ணி இது இப்போ அவியலுக்கு தானே என்ன முத்தியம் நாட்டுறதுக்கு இது எடுக்கல, அது நாட்டை எடுக்கலாம் என்ன?
இப்படி இறங்கும். அருவி எடுக்கணும்,
ஆ ஆ நாட்டை எடுக்கக்கூடிய கச்சான் நீட்டாக அடுக்கி இருக்குது.
நாட்டு எடுக்கணும்.
இன்றைக்கு ஃபுல்லாக விற்கிறா இல்லாட்டி இதை போட்டு படங்கு மூடி வச்சுட்டு நாளைக்கு மிச்சத்தை போட்டு விற்கிறேன்.
ரெண்டு அளவுக்கு பிச்சு போட்டு
ஆனால் என்ன காவல் நிற்கணுமாக்கண்ணே இன்றைக்கு நீங்கள்?
நாங்கள் டைமுக்கு நின்றுட்டு போகிறோம்.
ஆ நல்லா குத்துது படுது, வடிவா இருக்கு பார்க்குறதுக்கு உண்மையாக. எவ்வளோ பிடுங்கி அடைக்கல அடுக்கி வச்சுட்டா நல்லா.
என்ன 3 6 8 9 10 12 14 17 20 23 26 28 30 30 32 34 36 38 40 42 44 46 48 50 55 56 57 58 60 61 63 65 2 67 3 70 ஆயக்கூடிய
70 70 கச்சா இந்த கச்சா இல்லை இருக்குது.
ஓ
இந்த மரத்தில் மட்டும் இதே மாதிரி இதை விட கூட கச்சாலும் இந்த சீக்கிரம் மரங்கள்.
100 110 பேர் அங்கால போக போக அந்த மண் அணைக்கிறது இதுக்கு தான். இல்லாட்டி கூடுதலாக தூ சும்மா அப்படி சவட்டி இப்படி பிடிக்க நேரம் அப்படியே பண்ணி வந்துடுது.
லைனாக லைனாக பிடுங்கி கொண்டு இருக்கிறேன். இப்போ இதில் ஒரு கச்சான் எண்ணி காட்டு. இந்த கச்சான் எத்தனை இருக்குன்னு சொல்லி இந்த மரத்தில் இதிலெல்லாம் இது என்ன அந்த இது அமர்த்துப்படலை. இப்போ குறைஞ்சது எத்தனை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா இங்கே அப்படியே காட்டும். 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43. குறைஞ்சது 43 40 45 இருக்குது. 45 கச்சான் இந்த மரத்தில் இருக்குது. மற்றது கூடினது 100க்கு மேலேயும் இருக்குது. இதே போலவே எல்லா கச்சான் இதை போல தான் இருக்குது. இப்படி நம்பிய காட்டு தம்பி பிடுங்கி அடுக்கி கொண்டிருக்கிறான். இப்போ நாங்களும் பிடுங்கி பார்ப்போம். என்ன வா, இந்த கச்சானை பிடுங்குவோம். இது நல்லா கிழங்கு இறங்கிருக்கு மட்டும் நம்புகிறேன் நான். இது வந்து இந்த இப்படி கிளையாக படர்ந்து போய் கிடக்கிறதெல்லாம் மண்ணுக்குள்ளே போக மாட்டேன்னு சொன்னால் இன்னும் நிறைய கிழங்குறங்க. அப்போ நாங்கள் அதுக்கு மண் அணைக்க வேணும். மண் அணைச்சோம்னு சொன்னால் நிறைய பிடுங்கலாம். இது கிட்ட கொண்டு வந்து காட்டு, இது பிடுங்க கூட இதுக்குள்ளே காட்டு. மழுக்கன் கேட்குது. தண்ணி அடிக்காமல் விட்டோம்னா லேசாக பிடுங்கிக்கலாம். தண்ணி அடித்தா மண்ணோட இறுகி போயிருக்காரு. அம்மா வடியா வருது. ரெண்டு மரமா உண்டு வானே இப்படி வருது வந்து பாருங்க. தெரியுதா வடிவா? இப்படி இருக்குது. இது ஃபுல்லாக இந்த இதை இந்த இந்த இதை காட்டு, இதை காட்டு. இந்த வேரை பாருங்க. இது மற்ற கச்சாண்டது. இவ்வளோ வேரும் இப்போ நிலத்துக்குள்ள இறங்கும்னு சொன்னால் அவ்வளவும் ஃபுல்லாக கிழங்குதான். எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த மற்ற கச்சாண்டு இருக்குது. இப்படி இதை நம்ம இதை காட்டுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. மச்சான் இப்போ இந்த இருக்கிற வேர்கள் அவ்வளோ மண்ணுக்குள்ளே போகல. அதுதான் இப்போ இதில் இல்லை. இல்லாட்டி இதில் எல்லாம் கச்சாண்ட கிழங்கு இருக்கும். இதை நாங்கள் திரும்ப நாட்டையில் அது நாட்டினாலும் செத்து போயிடும், பிரயோசனம் இல்லை. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கச்சனை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு 60 40லேருந்து 60 கச்சான் இதில் இருக்கும். இப்படி உள்ள முழு கச்சான்லேயும் குறைஞ்சது இவ்வளோ இருக்குது. அப்போ ஒரு கச்சான்லேயே நாங்கள் குறைஞ்சது ஒரு 60 கச்சான் பருப்படுத்தோம்னு சொன்னால் இவ்வளவுத்துலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 கிலோ கச்சான் குறைஞ்சது எடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ பாப்பா நான் இன்னொரு மரத்தையும் பிடுங்கி காட்டுறேன். இதை அடுக்கிட்டு இதில் குறையத்தான் வருகும். ஏண்டா இதை பாருங்கள், மண் அணைச்சிருந்தோம்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. மண் அணைக்காததால் கச்சாண்ட அடிப்பகுதியில் மட்டும்தான் வருகுது. இது பாருங்கள், இதை மரக்கன்று இருக்கிற வேர் அப்படி நாங்கள் பாருங்கள், எல்லாம் இவ்வளோ கொச்சியாக இருக்குன்னு பாருங்க. அப்படி எப்படி கச்சான் பாருங்க, தட்டமாக இருக்குது கச்சான். இப்படி கச்சான் செஞ்சு பிடுங்குறேன்னு சொன்னால் பாருங்களேன், அவ்வளோ நல்ல கச்சான், பார்க்க அவ்வளோ அவ்வளோ இருக்குது. ரெண்டு மூணு கச்சான் அடியை பிடுங்குவோம். இதுவும் வந்து பிடுங்குறது தானே. இதை பாருங்கள், இது மண்ணில் போகல, இதில் பூவும் வந்து நிறைய உருவாகலை. அதால் இந்த கச்சான் இவ்வளவு தான் இருக்குது. இதில் இருக்கிற தண்ணி காட்டுறனே, 2 சரி எப்படி பண்ணுறது, 2 4 6 8 10 12 14 16 18 20 22 24 26 28 கச்சான் இருக்குது இதில் குறைஞ்சது. இப்போ பாருங்கள், இவ்வளவுமே 28. இதை போல் ஒவ்வொன்றுலையும் நிறைய வருகும். அப்படி இதையும் பிடுங்குவோம். இதெல்லாம் மண் அணைச்சது குறைவுன்றதுனால இது அவங்க மண் அணைக்கல என்னன்னா நேரத்துக்கு விடுபட்டுட்டதால தான். பாருங்க எப்படி இருக்குன்னு, வடிவம் இருக்கா? உண்டை உடைச்சும் காட்டிடுவோம். இது வடிவா தெரியுதா? உடைச்சி காட்டுவோம். இதை விதைக்கும் பயன்படுத்தலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க, பருப்பு ஃபுல்லாக இந்த குச்சி இல்லை, அவ்வளவும் முழுமையாக நிரம்புன பருப்பு தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி இருக்குது. நாங்கள் ஒரு 4 கச்சானை பிடுங்கி எடுத்துட்டு மிச்சத்தை அவங்களும் பிடுங்குறதை காட்டுறேன் நான். இன்றைக்கு மைக் கொண்டு வந்தது, மைக் சார்ஜ் பண்ண மறந்துட்டோம், அதான் பிரச்சனை. இல்லாட்டி கதைக்கிற விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இதெல்லாம் வந்து மண் படலை. இப்போ பாருங்கள், இவ்வளோ அவ்வளவு நல்ல கச்சான், அவ்வளவு நல்ல கச்சான், தட்டமான கச்சான். பார்க்க பார்க்க எங்களுக்கும் கச்சான் செய்யணும் போல விருப்பமாக இருக்குது. காணி இல்லாததால் நாங்களும் செய்யலை. காணி தரக்கூடியவங்க இருந்தீங்கண்டா சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்களும் இதை செய்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம். மலக்கு மலக்குன்னாங்க இருக்குது. பாருங்க இப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா சட்டப்படி நெருப்பு. இதில் பார்க்குறப்ப தான் விவசாயம் செய்கிறதுக்கு விருப்பம் பாரு. இப்படி கஷ்டப்படுறதுக்கு பயன் கிடைக்குமெண்டா இப்படி எவ்வளோ ஆசை வரும் விவசாயம் செய்கிறதுக்கு. இப்படி நான் கொஞ்சம் மரத்தை பிடுங்குவோமே.
இதெல்லாம் வந்து இந்த மேலே போகல, இதுக்கு எல்லாத்துக்கும் மண் மேல் படலை, கீழே இருந்த மண் அளவு தான். எப்படி இருக்குன்னு நம்ம அவ்வளோத்தையும் கொடுத்து காட்டுவோம். இப்போ அவங்க முன்னுக்கு அடுக்கி வச்சிருக்கிறாங்க நிறைய. நான் இதே மாதிரி எடுத்து முன்னுக்கு அடுக்கி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. என்னடா சிரிக்கான் பொடியன்?
அவரை மோத்தையும் காட்டுங்க. அவர் செலிபிரிட்டியானு.
செலிபிரிட்டியா? டிக்டாக்லையா? அது சரி. இப்போ இதில் கச்சான் எல்லாம் பிடுங்கி அடுக்கி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் இதோட வீடியோவை என் பண்ணிக்கொள்கிறோம். என்ன லாப நட்டம் சொல்லலைன்னு யோசிக்காதீங்க. அவங்க வந்து இப்போ இந்த கச்சான் செய்கிறதுக்கு போட்ட முதல் எடுத்துட்டாங்க. இனி அவங்களுக்கு கிடைக்க போகிற முழுவதும் ஒரு பகுதி லாபமாகவும் இருக்கும். அதே நேரம் ஏனைய செலவுகளையும் தள்ளி பெரும்பாலும் அவங்களுக்கு முழுமையான லாபத்தை இந்த கச்சான் அவங்களுக்கு தரும்.
அந்த கச்சான் தோட்டத்தில் எவ்வளோ கச்சான் அவங்க பிடுங்கிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க இன்னும் முழுசாக பிடுங்கி முடிக்கல, கொஞ்சம் பகுதியாக பிடுங்கிருக்கிறாங்க. அதனால் அவங்கக்கிட்ட லாப நட்டங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த கச்சான் செய்கிறதுக்காக எவ்வளவு முதலீடு போட்டாங்களோ அந்த முதலை வந்து அவங்க இப்போ எடுத்துட்டாங்க. அதனால் இனி வார பகுதியெல்லாம் வந்து அவங்களுக்கு லாபமான பகுதிகளாக தான் இருக்கும். அதே நேரம் அவங்களுக்கு இனியும் சில செலவுகள் வரும். செலவுகளை தள்ளி வார முழுமையான லாபத்தை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. அந்த வகையில் நான் இதோட வீடியோவை என் பண்ணி கொண்டு அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறவங்களை. இனி வரும் காலங்களில் நிறைய தோட்டம் சம்மந்தப்பட்ட வீடியோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.